எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணிட்டோம். ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தோம் அஞ்சு அஞ்சு எட்டுக்கு. ஆனால் சிங்கிள் போர்டில் வந்து நம்ம அஞ்சு அஞ்சு நாலு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கிருக்கோம். ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசியில் நம்ம அஞ்சு அஞ்சு எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டேரெக்டாக கொடுத்துருந்தோம். அஞ்சு அஞ்சு ஏழு கொடுத்துருந்தோம். நானூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் அஞ்சு அஞ்சு கொடுத்துருந்தோம், அஞ்சு நாலு கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முன்னாடி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம guessing வீடியோ போர்டில் நம்ம வந்து எம்சி guessing குரூப்பில் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ எந்த மாதிரி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நாளையிலேருந்து கொஞ்சம் வீடியோ போட்டுருவோங்க. சரிங்களா? நாளையிலேருந்து கண்டிப்பாக வீடியோ வந்துடும் உங்களுக்கு. ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ எந்த மாதிரி guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு, ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. டேரெக்டாகவே நம்ம பிசி பாஸ் பண்ணியிருக்கோம் ஐம்பத்தி நாலுன்ட்டு. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு எட்டு அப்படின்றது ரெண்டு இடத்துல இருந்துச்சு. இம்பார்ட்டன்ட் போட்டு நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அதில் தான் நம்ம அஞ்சு அஞ்சு அப்படின்றத எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டேரெக்டாக கொடுத்துருந்தோம். அதேமாரி அஞ்சு அஞ்சு ஏழு, நானூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஏன் நூற்றி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, இந்த மாதிரி ஐம்பத்தி நாலு பேர் நிறையா பேர் நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ஏன்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அதிகபட்சமாக வர்றது அஞ்சு நாலு அஞ்சு அஞ்சு இந்த பேர் தான் அதிகமாக இருக்கும் பத்து பன்னெண்டு நம்பரில். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏபி ஏபி பிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு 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 நாலு கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி வந்து நூலில் தான் தப்பு விட்டுட்டோம். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு போட்டிருக்கோம், நானூற்றி ஐம்பத்தி நாலு போட்டிருக்கோம், எட்நூற்றி ஐம்பத்தி நாலு போட்டிருக்கோம். ஆனால் வந்து நம்ம அஞ்சு அஞ்சு எட்டுன்னு கொடுத்துட்டோம். மிஸ் நம்பரில் எட்டு தான் வந்தது. ஸோ ரிப்பீட் வரும். அது நம்ம முன்னாடியே ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுங்க அஞ்சு அஞ்சு எட்டுன்றது. ஸோ கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருந்தா நல்ல ஒரு full winning, A B C full winning வந்திருக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம அஞ்சு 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 நாலுக்கு ஏ பிசி வந்து டேரெக்டாக பாஸ் பண்ண மாதிரி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் ஆகி டெய்லி வீடியோ போடுவோம். சரி, அதுக்காக சொல்கிறேன், எனக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. அதனால் நான் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ரெகுலராக வீடியோ கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறையா குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்போஸ் உங்களால் அதை பயன்படுத்த முடியலனா கூட நீங்கள் எதாவது பிஸியாக இருக்கீங்கன்னா அவங்க பயன்படுத்திப்பாங்க. யாராவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகிற எண்ணத்தில் தான் நம்ம சொல்கிறோம். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இந்த மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்கன்னா தெரியும். அஞ்சு அஞ்சு எட்டு கொடுத்துருப்போம், சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கொடுத்துருப்போம். மேலே டாப் மோஸ்ட் நம்பர்லேயே கொடுத்துருப்போம். ஜீரோ நாலுமே நம்ம கொடுத்துருப்போம். அஞ்சு நாள் நம்ம அதுலேருந்து எடுத்திருக்கோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி ஷேர் பண்ணுறோம், அதில் இருக்கும். முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, அஞ்சு அஞ்சு ஏழு, நூற்றி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி நம்பர் தான் அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாவே நம்ம நாலு நம்பர் நம்ம கொண்டு வந்திருப்போம், சரிங்களா? முதல்ல நான் எல்லாம் ஒரு எட்டு நம்பர் பக்கமாக சொல்லியிருப்பேன். நாலு நம்பர் நம்ம இதில் கொண்டு வந்திருப்போம். அதனால் ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் ரெகுலராக வீடியோ போடுவோம். எதுக்காக அந்த வீடியோ அப்படின்னா, நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும். நம்ம வந்து லைக்கே பண்ணுறதுல ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்க, லைக்கே பண்ணுறதுல யாருக்கும் பிடிக்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சரியாக போடுறது இல்லைங்க. அந்த ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. உடம்பு சரியாமல் போச்சு, அப்புறம் பொங்கல் வந்தது, அதனால தான், சரிங்களா? இப்போ ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன், கொஞ்சம் பாருங்கள். இதான் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுங்க. ஃபஸ்ட் நம்பரே பார்த்தீங்கன்னா தெரியும், இரநூத்தி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அந்த அஞ்சு அஞ்சு எட்டு ரெண்டு இடத்துல இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். ரிப்பீட்டட் நம்பர் நம்ம சொல்லியிருப்போம். நூற்றி ஐம்பத்தி நாலு வரும், எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரும், முந்நூற்றி ஐம்பத்தி நாலு டேரெக்டாக கொடுத்துருப்போம். அஞ்சு அஞ்சு இதில் எடுத்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு நாலு இடத்துல வரும். அஞ்சு நாலு எல்லா இடத்துலையுமே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இருக்கிற நம்பரில் பாருங்கள், எல்லா நம்பர் ஃபஸ்ட் ரோவில் இருக்க நம்பரில் அஞ்சு நம்பர் மார்க் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது ரோவில் ரெண்டு நம்பர், மூணாவது ரோவில் ரெண்டு நம்பர் கொடுத்ததே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர், ஒரு பதினஞ்சு நம்பருக்குள்ளே தாங்க இருக்கும். அதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பத்து நம்பர் நமக்கு இதே தான் வருது, ரிப்பீட்டடாக வருது. ஸோ அதனால் எல்லோரும் வச்சு நல்ல ஒரு வின்னிங் வாங்கியிருப்பீங்க. கொஞ்சம் வின்னிங் வாங்கினவங்க ஒரு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வின்னிங் வாங்கியிருக்கணும், நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதாங்க ஸ்க்ரீன்ஷாட்டு. இதை எதில் நம்ம ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் தாங்க ஷேர் பண்ணி விடுவோம், சரிங்களா? இது எங்கே ஷேர் பண்ணுறீங்க, ஏன் ஷேர் பண்ணலாம், கமெண்ட் கமெண்ட் வேண்டாம். ஏன்னா நான் சொல்கிறது என்னென்னா, இது எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம ஷேர் பண்ணுவோம். மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. கீழே வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்ப மேலே வீடியோ ஓடுறப்ப கீழே லைக் பண்ணலாம். அதுவே பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால தான் ஒரு பத்து நாளாக வீடியோ போடல. பத்து நாள் வீடியோ போடுறது நான் ஒரு அஞ்சு வின்னிங் எடுத்து கொடுத்துருப்போம். ஏற்கனவே அஞ்சு வின்னிங் எடுத்துருக்கோம் இந்த மாதத்துக்கு. ஸோ இப்போ பத்து வின்னிங் சாதாரணமாக வந்திருக்கும். மாதம் மாதம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாள் இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோ போடுறோம், போட்ட ரெண்டு மூணு நாளுமே நல்ல ஒரு ரிசல்ட்டு, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அது நம்ம சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியுங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி என்ன மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக.
அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா ஒருவேளை நீங்கள் அந்த அஞ்சு பேர் எடுக்க சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா, அந்த அஞ்சு பேர் எடுக்கிறது கூட அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் தவறு விட்டாலும் அவங்க பயன்படுத்தலாம். அந்த நோக்கத்துக்காக தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் நிறையா குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் உங்களால் யூஸ் பண்ண முடியல கூட வேறு யாராவது எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, guessing வீடியோ இப்போ ஒரு பத்து நாளாக போடல, நாளையிலேருந்து தான் போடுவோம். நான் சொல்கிறது எம் இனி ரெகுலராக சொல்கிற ஒரு வார்த்தை அது. வீடியோவை தெளிவாக பார்த்து தெளிவாக கேட்டுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing குரூப்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து மிஷின் நம்பர் வந்தப்பறம் இப்படி ஒரு guessing எடுத்து கொடுப்போம், இந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா? இந்த கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணோன்னா நீங்கள் வீடியோவை தெளிவாக பார்க்கணும், ஸ்க்ரீன்ஷாட்டை ஃபுல்லாக அதில் ஒரு அஞ்சு பேர் எடுக்கணும். அதுக்காக தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்கிறது. அது மூலிமா டிஸ்கஸ் பண்ணிக்கோங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கான ரீசன் அதுதாங்க. ஸோ நான் அது டெய்லியுமே நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங், நல்லா போன மாதம் பதிமூணு வின்னிங் கொடுத்துருக்கோம், இந்த மாதம் அஞ்சு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடல, பொங்கல் வந்துருச்சு, உடம்பு சரியாமல் போயிடுச்சு, நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கல. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம், உங்களுக்காக எல்லாத்துக்காகவும் நம்ம போடலாம். அந்த ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இதான் ஸ்க்ரீன்ஷாட்டு, ஏற்கனவே நம்ம அதை போட்டிருப்போம். இதை பற்றி நான் சொல்லிட்டேங்க உங்களுக்கு. சரிங்களா? தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா எந்த மாதிரி பேர் எடுக்கணும் என்னன்றதை நம்ம மார்க் பண்ணி கொடுத்துட்றோம். இதை வந்து நம்ம ஒரு கடந்த ஆறு மாதமாக பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஈஸியாக புரியும். திரும்பவும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நாலு, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும் சிங்கிள் போர்டில். ஏபிசி பார்த்தீங்கன்னா த்ரீ டி நம்பர்ஸில் அஞ்சு அஞ்சு எட்டு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, அஞ்சு அஞ்சு ஏழு, நானூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, அந்த மாதிரி அவ்வளோ நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு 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 நாலு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு mass winning, A B C full winning தட்டி தூக்கியிருக்கோம். ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.